election commission பண்றதெல்லாம் பார்த்தா இது ஏதோ SIR activity மாதிரியெல்லாம் தோணல. இது ஏதோ CAA NRC இதையெல்லாம் election commission பேரை வச்சு ஏமாத்தி நம்மளை பண்றாங்களோ. ஒன்றும் இல்லை சார், இவங்க இந்த ஓட்டை சுத்தப்படுத்துவேன் தானே இவங்க எல்லாம் வந்து நம்மள்ட்ட பேசிட்டு இருந்தாங்க. இவங்க செய்யறதெல்லாம் பார்த்தா ஓட்டை சுத்தப்படுத்துற மாதிரி தெரியல, இவங்களுக்கு ஏத்த மாதிரி நாட்டை சுத்தம் பண்ற மாதிரி தெரியுது. ஊருக்குள்ளதான் இருப்ப, ஆனா உனக்கும் ஊருக்கும் சம்பந்தமே கிடையாது. இவ்வளவு உனக்கும் தமிழ்நாட்டுக்கும் உனக்கும் இந்தியாவுக்குமே சம்பந்தம் இல்லை. இப்ப அப்படித்தான் கொண்டு வர போறாங்க. Enumeration form இருக்குல்ல, அதான் அந்த கொண்டாந்து கொடுப்பாங்கல்ல, நான் தான், ஏன்னா நான் இங்கதான் இருக்கேன், உன்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு போவாங்கல்ல, அந்த ஃபார்மு நீ கையெழுத்து போட்டாலும் சரி போடலன்னாலும் சரி போய் சேர்ந்தாதான் நீங்கள் இந்தியன். அந்த ஃபார்மு போற வழியில வேற எங்கேயாச்சும் போயிருச்சு, நீ இந்தியன் கிடையாது. உனக்கு இங்க எந்த உரிமை, அதான் அந்த ஓட்டு போடுற உரிமை உனக்கு கிடையாது. இதை நியாயமா பார்த்தா இருக்கிற எல்லாரும் சேர்ந்து தானே எதிர்க்கணும். இப்ப அனைத்து கட்சி கூட்டம் கூட்டியிருக்காங்க, அந்த கூட்டத்துக்கு கூப்பிடலப்பா. ஏன்னா கூப்பிட்டாலும் நீ வந்து எதையும் பேச போறது இல்லை. ஏன்னா ஐயா ஜெயக்குமார் இருக்காருல்ல, அவர் தான் சொல்லிட்டாப்லையே, இவங்க SIR வேணான்னு கோர்ட்டுக்கு போனாங்கன்னா நான் SIR வேணும்னு கோர்ட்டுக்கு போவேன். இது அவர் பர்மிஷன் இல்லாமல் அவர் சொல்லியிருப்பாரு. நீ எந்த முடிவுல இருக்குன்னு ரொம்ப தெள்ள தெளிவா தெரிஞ்சு போச்சு. ஆனா கூட்டணி தர்மன்ற பேர்ல அவங்க கூந்தலுக்கு இவங்க சாம்பிராணி போட்டுட்டு இருக்காங்க பத்தியெல்லாம். இது எல்லாத்தையும் சேர்த்து தான் பார்க்க போறோம். SIR எந்த அளவுக்கு இன்டென்சிவா நம்மளை ஒட்டு மொத்தமா போட்டு புதைக்கிறதுக்கு ரெடியா இருக்கு எலெக்ஷன் கமிஷன்ற பேர்ல. எனக்கு தெரிஞ்சு அவர் எலெக்ஷன் கமிஷன்லாம் கிடையாது, இந்த சுடுகாட்டுல வந்து புனை இருப்பாங்க பத்தியெல்லாம், அந்த வேலையத்தை election commission அந்த ஞானேஷ்குமார் ஐயா பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதை சேர்த்தே பார்த்துருவோம்.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பி. இந்த SIR ஏன் இவ்வளவு சீரியஸ் பிரச்சனையா பாக்குறாங்க? அதுல அப்படி என்ன தாண்டா இருக்கு? அவங்க அவங்க வேலையை தானே செய்யறாங்க. அவங்க வேலையை செய்யறதுல உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை? இத புரியுற மாதிரி ரொம்ப தெளிவா சொல்லவா? ஒரு இன்ஜினியர் ஒருத்தன் ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கான்னு வைங்களேன். அந்த இன்ஜினியரை அவன் இன்ஜினியர்னு நம்பி அந்த இன்ஜினியரை கூப்பிட்டு வச்சு, ஏ இது என் வீடியா, இந்த வீட்டை வந்து கொஞ்சம் ரீமாடல் பண்ணு, எங்கெங்க பேட்ச் ஒர்க் பார்க்கணுமோ அதெல்லாம் பார்த்து புது வீடா என் வீடை எனக்கு திரும்ப கொடுன்னு சொல்லி அவங்க கையில பொறுப்பை ஒப்படைக்கணும்னு வைங்க, ஒரு கான்ட்ராக்ட்.
அவன் என்ன பண்றான், எல்லாத்துக்கும் மண்டையை மண்டையை ஆட்டிவிட்டு நம்ம அந்த பக்கம் போனதுக்கப்புறம் வீட்டை புல்டோசர் வச்சு தர மட்டமாக்கிறான். நம்ம வீடு அங்கே இருந்ததுக்கான அடையாளமே இல்லை. இன்னொரு வீடு அவன் ரசனைக்கு ஏத்தாப்புல கட்டிக்கிறான், அவனுக்கு பிடிச்ச மாதிரி கட்டிக்கிறான்னு வைங்கள. திரும்ப நம்ம வந்து பார்க்குறப்ப அது நம்ம வீடா இல்லாம போயிடும். அது அவன் வீடுன்னு அவன் சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்சிருவான். இப்போ அதுதான் election commission பண்ற வேலை. இந்த எஸ்ஐஆர்ன்றது எஸ்எஸ்ஆர்ன்றது ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன், அதை வந்து எக்ஸ்டென்சிவா பண்றது தான். எப்பயுமே இந்த எஸ்எஸ்ஆர்ன்றது நடக்கும். இப்போ கூட நடந்துச்சு இந்த 2024 எலெக்ஷனு, அதுக்கப்புறம் இந்த உள்ளாட்சி, அதுக்கெல்லாம் வந்து எஸ்எஸ்ஆர் நடந்தது. அது என்ன அப்படின்னா, இந்த ஓட்டர்ஸ்லாம் இங்கே தான் இருக்கிறாங்களா, யாராச்சும் சேர்க்க வேண்டியது இருக்கா, யாராச்சும் எடுக்க வேண்டியது இருக்கா, இல்லை வேற ஏதாச்சும் அட்ரஸுக்கு அட்ரஸுக்கு மாறி போயிட்டாங்களா, அந்த இன்ஃபர்மேஷன், அதாவது ஏற்கனவே இருக்கிறதா தூசு தட்டி மறுபடியும் புதுசாக்குறது, ஒரு பெயிண்ட் அடிக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இது என்ன தெரியுமா, ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் இடிச்சுவிட்டு புதுசாக கட்டி பெயிண்ட் அடிக்கிறது. இப்போ இன்னைக்கு நைட்டோட முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் ஓட்டர் லிஸ்ட்டை ஒரு பையன் ஆக்சஸ் பண்ண முடியாது. ஓட்டர் ஐடியை நீ ஆன்லைன்ல போய் பார்த்தாலுமே அது காட்டாது. மொத்தம் அந்த ஆட்டத்தை கலை ஃப்ரெஷ்ஷாக கொண்டு போவோம்பாங்கல்ல, அதுதான் இங்கே இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை. ஏற்கனவே இருக்கிற மாதிரி அந்த SIR இருக்கு இல்லையா, அந்த எஸ்ஐஆர்லயே அவனை சேர்க்கலாம், நீக்கலாம், எல்லாம் பண்ணலாம்னா பரவாயில்ல. எப்பா நீங்க தானே இருக்க, என்கிட்ட ஒரு லிஸ்ட் இருக்கு, நீ இங்க இருக்கியா, நீங்க இருந்தா எனக்கு ஓகே டிக்கு, பிரச்சனை இல்லை. ஆனா அவன் என்ன சொல்றான்னா, நீ இருந்தாலும் மறுபடியும் முதல்ல இருந்து எல்லாத்தையும் வா. இப்ப 2002க்கு அப்புறம் அப்படி ஓட்டு போட்டிருந்தேன்னா இப்படி பரவாயில்ல. அப்ப எவன் ஓட்டு போடலையோ 2002 அப்ப எவன்லாம் ஓட்டு போடலையோ மறுபடியும் புதுசா எல்லாத்தையும் ஃப்ரெஷ்ஷா சப்மிட் பண்றான்றா. எங்க இருந்து சப்மிட் பண்ணுவ? எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து எனக்கு கொடுத்த ஓட்டர் ஐடி, அது ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கல. இல்ல, என் கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து எனக்கு கொடுத்த ஓட்டர் ஐடி இருக்கு, அந்த ஓட்டர் ஐடியை வச்சு நான் தானே ப்ரூவ் பண்ணிக்க முடியாதா? அப்ப அது வேலிட் இல்லையா? அப்புறம் அப்படி ப்ரூவ் பண்ண முடியாதா? அப்புறம் அதுக்கு என்ன இதுக்கு வந்து கவர்மெண்ட் சீல் வச்சு கொடுத்தீங்க? அப்ப கவர்மெண்ட்டுக்காரன் ஃப்ராடு பண்ணிருக்கான். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நம்ம இந்தியனே இல்லைன்ற மாதிரி ஆகி போயிடு sir. உனக்கு இந்திய நாட்டுக்கு எந்த சம்மந்தமுமே இல்லை, நீ ஊர்க்காரனே கிடையாது, உன்னால ஓட்டு போட முடியாதுயா. எவ்வளவு பேர் போய் போட முடியும்னு நினைக்கிறிய? விவரம் தெரிஞ்சவனே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவனை ப்ரூவ் பண்ண வேண்டியதா இருக்கு. வேலை வெட்டியெல்லாம் விட்டுவிட்டு யோசிச்சு பாருங்களேன், அங்கே போய் உட்காந்துட்டு எனக்கு ஓட்டுரிமை கொடு, எனக்கு ஓட்டுரிமை கொடு, அவன்கிட்ட போய் உட்காந்துருப்பானா என்ன? கொடுக்க வேண்டியது எலெக்ஷன் கமிஷனோட கடமை. தேடி பிடிச்சி ஆளை தூக்குறதுக்கு பேர் election commission கிடையாது, அதோட வேலையும் அது கிடையாது. இருக்கிறவனை இல்லாதவனை ஆக்குறது. இன்னைக்கு அந்த அம்மா சொல்றாங்க, Enumeration form சப்மிட் பண்ணலன்னா நீ ரிஜெக்ட் லிஸ்ட்ல இருக்க மாட்ட, ஓட்டர் ஐடியில உன் பேர் ஏறாது ஓட்டர் லிஸ்ட்ல. தலைமை தேர்தல் அதிகாரி சொல்றாங்கப்பா.
ஏற்கனவே பீகார்ல பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, அந்த பிரச்சனைக்கு இன்னும் வந்து ஒரு தீர்வு கிடைக்கல. அதுக்குள்ள இங்க திருக வந்துட்டாங்க, ஏதோ அதை சக்சஸ்ஃபுல்லா முடிச்ச மாதிரி. என்ன சொல்றாங்க அங்க? நீ அவங்க அங்க பீகார்ல பண்ண பிரச்சனைக்கு ஏதாச்சும் ஒரு கேள்வி கோர்ட்ல கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காங்களா? ஒரு கேள்வி சார், ஒரே ஒரு கேள்வி. ஐயா நீ சுத்தப்படுத்தின, பதப்படுத்தின, பக்குவப்படுத்தினேன்னு இல்லை, அந்த பக்குவப்படுத்த எந்த லட்சணத்துல நீ பக்குவப்படுத்த எனக்கு காட்டுன்றாங்க. அதாவது ஒரு வெளிநாட்டவங்க காட்டு, இந்த ரோஹிங்கியா முஸ்லீம்னாங்க, பங்களாதேசி முஸ்லீம்னாங்க, எவனையாச்சும் ஒருத்தனை காட்டேன், இவனை நான் எடுத்து இந்தந்த ஏரியாக்கள் இவ்வளவு பேரை நான் எடுத்திருக்கேன், இவங்கெல்லாம் இந்தியர்களே இல்லை, ஒருத்தனை காட்டு. ஒருத்தனை காட்டல சார், யாருமே அங்கே இல்லை. அப்புறம் எதுக்குடா இதை பண்ணீங்கன்னு கேட்டா வாயை மூடி நாங்க சுத்தப்படுத்திட்டோம், நாங்க பத்திரப்படுத்திட்டோம், நாட்டை பாதுகாப்பு பண்ணிட்டோன்றாங்க. யார்கிட்ட அந்த பாதுகாப்பு பண்ணாங்கன்னா இன்னமும் புரிய மாட்டேன். அது எல்லாருக்குமே பெரிய கேள்வியா ஒண்ணு இருக்கு சார். இது இங்க இருக்கிற இப்ப இந்த கூட்டணி கட்சிகளுக்கு வருவோம். பாசக அல்டிமேட்டா வராது. அதிமுக என்ன பண்ணணும், இந்த SIR ஒழுங்கா நேர்மையா நியாயமா நடத்தணும். ஒரு அறிக்கை ஒழுங்கா நேர்மையா நியாயமா, வாயை திறக்க மாட்டேன்றாங்க சார். ஏன்னா அது அவங்க எங்கேயாச்சும் எப்படி பார்த்தாலும் அவங்களுக்கு அது லாபமாக தான் வந்து முடிய போகுது அவங்களுக்கு. ஏன்னா கூட்டணியில் இருக்கிறதுனால அவங்களுக்கு இது அவசியம் தேவை. இதெல்லாம் இருந்தா தான் அவங்களால ஏதாவது ஜெயிக்க முடியும், இல்லைன்னா அவங்களால ஜெயிக்கவே முடியாது. அது ரொம்ப கஷ்டம். ஏற்கனவே நாரி போய் கிடக்கு பொழப்பு. இதுல சீமான் அண்ணன் வேற, நான் அனைத்து கட்சிக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க, போகல. ஏன் போகல? வெளியில உட்கார்ந்துட்டு கத்திக்கிட்டே கிடந்தீங்கன்னா எல்லாம் சரியா போயிருமா? உள்ள போய் எந்த இடத்துல நாமளாம் ஒன்னா நிக்கணுமோ அந்த இடத்துல நம்மளாம் ஒன்னா நிக்கணும்னு. அப்படி நின்னா அதுக்கு பேர் தான் அரசியல். ஓ பர்சனல் பிரச்சனையெல்லாம் இங்க கொண்டாந்து வச்சுப்பியா நீ? இத டிவிக்கே வேற, நாங்க வந்து எதிர்க்கிறோம், ஆனா திமுக கூட சேர்ந்து எதிர்க்கல, தனியா எதிர்க்கிறோம். பேசாம நித்யானந்தா மாதிரி ஒரு தனி தீவு வாங்கி செட்டில் ஆயிரு நீ. இல்ல அதுதான் உனக்கெல்லாம் செட் ஆகும். உனக்கு இங்க இருக்கிற எவன் கூடயுமே ஒத்து போக மாட்டேன் அப்படின்னா உன் கூட எல்லாரும் பின்னாடி திரி எப்படி திரிவாங்க? உனக்கு ஓட்டு போட போறவனு சேர்த்து தாப்பா இதுல பாதிக்கப்பட போறான், அதுக்கு போக மாட்டியல. இதுல இந்த election commission போட்டிருக்க, முதல்ல இந்த election commission இந்த பிரச்சனையை பண்ணலாமான்றதே தெரியல. அதாவது election commission பண்ண வேண்டியது ஒவ்வொருத்தனுக்கும் அவனுடைய ஓட்டுரிமையை நிர்ணயிக்கணும். அது ஒரிஜினலா வேலிடா இல்லையா, டூப்ளிகேட் இல்லாம இருக்கா, எங்கேயாச்சும் ஏதாவது ஸ்கேம் இல்லாம இருக்கா, கரெக்டான இடத்துலதான் இருக்கா, இதுதான் வெரிஃபிகேஷன். That's it. அதெல்லாம் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருச்சு அப்படின்னா அவனுக்கு நான் உனக்கு ஓட்டை போடுறது, அதை கேஷ் பண்றதுக்கான உரிமையை உனக்கு தாரேன். அதுதான் election commission பண்ண வேண்டிய வேலை. அதாவது ஒவ்வொருத்தருடைய ஓட்டையும் அவனுக்கு உத்தரவாதம் பண்ணி கொடுக்கணும். இதுதான் எலெக்ஷன் கமிஷனோட வேலை. ஆனா அவங்க என்ன பண்றாங்க, குடியுரிமை நீ இந்தியனா, இது உனக்கு தேவையா, இது உனக்கு தேவை. ஏன்னா நான் இந்தியனா இல்லாம தான் இவ்வளவு டாக்குமெண்ட் என்னை தூக்கி வச்சு உட்கார வச்சிருக்காங்களா? நான் தெரியாம தான் கேட்கிறேன், நான் இந்தியனா இல்லையான்றது எப்படி நீ செக் பண்ணுவ?
எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை செக் பண்ணுவ? ஏற்கனவே இருக்கிறவனை செக் பண்ணுவியா? நீ இந்தியன் தான் சொல்லி election commission எனக்கு கொடுத்துருக்க கார்டு, அந்த கார்டை கொண்டாந்து கொடுக்குறோம். நான் இல்லை இதை நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னா நீ இந்தியன் கவர்மெண்ட் அவமானப்படுத்துற. உனக்கு இந்தியன் கவர்மெண்ட் மேல நம்பிக்கை இல்லை. உனக்கு தேவை ஏதாச்சும் ஒரு கவர்மெண்ட் ஐடி கார்டு தானே. election commission ஏற்கனவே என்கிட்ட ஐடி கார்டு இருக்குல்ல, அங்கே இடத்துல நான் அங்கே இல்லை அப்படின்னா நீ என்னை கேள்வி கேட்கலாம். அதே இடத்துல நான் இருக்கிறப்ப நான் எதுக்கே மறுபடியும் ஓட்ட கொண்டாந்து ஃபார்மை கொடுக்கணும்? இப்போ என்னோட பெரிய சந்தேகமே அதான் sir. அவங்க கொடுத்ததே அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டேன்றாங்கன்னா அப்புறம் வேற யாரு கொடுத்து எங்கேருந்து போய் நான் வாங்குறது? எல்லாரும் பாஸ்போர்ட் வச்சிருப்பானா? நான் தெரியாம எல்லாரும் டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருப்பானா? ஆனா எல்லாரும் படிச்சிருக்கானா? இங்க படிச்ச சர்டிஃபிகேட்டா தான் வச்சிருக்கிறதுக்கு அதிகபட்சமா அவங்க கிட்ட இருக்கிறது என்ன தெரியுமா? ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் ரேஷன் கார்டு, இந்த ரெண்டே ரெண்டு மட்டும்தான். இதுல வாடகை வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அவங்க வீடு மாதிரி போவாங்க, வாசம் மாதிரி போவாங்க, வேற எங்கேயாச்சும் இருப்பாங்க, போற இடத்துக்குலாம் மாத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. இதுல அட்ரஸ் மாறி போனா ஓட்டு போனோம் கிடையாது. இந்த நக்கல்லாம் நல்லா தான் இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. இதுல இந்த ஆதார் கார்டை பத்தி இது வரைக்கும் ஒரு தெளிவான ஒரு விஷயமே கிடையாது. அவன் எங்க வச்சிருக்கான், அதை ஒழுங்கா அவன் எடுத்து பண்ண மாட்டானா, இது வேலிடா இல்லை, அப்புறம் எதுக்கு ஆதார் கார்டுன்னு ஒண்ணு கொடுத்தியா? உங்களால எதையுமே வேலிட் பண்ண முடியலன்னா அப்புறம் எதுக்கு அதையெல்லாம் கொண்டாந்து கொடுக்குறிய? விட்டுட்டு போயிட்டு. இப்ப பேன் கார்டும் முடியாது, ஏன்னா பேன் கார்டு வந்து பேங்க் ப்ராசஸ், அதுவுமே கவர்மெண்ட் இதுதான், இருந்தாலும் பேங்க் ப்ராசஸ், அது ஜஸ்ட் வந்து ஒரு பேங்கிங் இதுக்காக வச்சிருக்கிறது. அதை நீ அட்ரஸ் ப்ரூஃபா சொல்ல முடியாது, நியாயம் தான், ஒத்துக்கிறோம். ஆனா மற்றதெல்லாம் என்னன்னு வச்சுப்பிய, அதெல்லாம் அட்ரஸ் ப்ரூஃப் கிடையாதா? ஐயோ காசு தர லோன் கொடுக்குறேன், எல்லாத்தையும் வாங்கி கட்டிட்டு கிடக்குறாங்க, இன்னும் பல விஷயங்கள் அதை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஓட்டுரிமை இல்லைன்றாங்க. இப்ப அதை மட்டும் உனக்கு தர மாட்டேன்றாங்க. ஏன் தர மாட்டேன்? ஏன் உனக்கு பிடிக்காதவன தூக்கி போட்டு. அதை நல்லா தெரிஞ்சுக்க, உங்களுக்கு ஒரு வேளை அந்த enumeration form வீடு வீடா வருவோன்னு இருக்காங்க. முதல்ல நான் அதுக்கெல்லாம் வர்றேன். இன்னொன்னு, இந்த enumeration form கொடுக்குறப்ப உங்களுக்கு அந்த சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவையில்லையா? அந்த டைம்ல நான் எப்போ கேட்குறேனோ, நான் எப்போ உங்ககிட்ட வந்து சொல்றேனோ உடனே ஓடி வந்து என்கிட்ட தரணும். வேற வேலை இல்லை பாரு, இது ஒண்ணுதான் வேலை. அப்புறம் சோத்துக்கு யாரு நீங்களா கொண்டாந்து கொடுப்பீங்க? பேங்க்ல அக்கௌண்ட்ல வேணா காசு போட்டு விடுங்க. அவன் அன்னன்னைக்கு காய்ச்சி அன்னன்னைக்கு போய் வேலை பார்த்தா சம்பளம். இப்படி எவ்வளவு பேர் ஊருக்குள்ள இருக்கு, அந்த பிரச்சனை எல்லாம் தெரியுமா தெரியாதா? நீ வருவேன்னு சொல்லி எல்லாருமே வீட்டு வாசல்ல குத்த வச்சு உட்கார்ந்துருப்பான். எல்லாம் என்ன, அவன் கேட்டோன்னே கொண்டே கொடுக்கணுமா? எப்ப கேட்பான், அதுக்கு எவ்வளவு டைம் கொடுப்பான், நம்ம போயிட்டு யாருக்கிட்ட கொடுக்கணும், அக்செப்ட் பண்ணிப்பானா, இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எப்ப லிஸ்ட்ல வரும், அதையும் நான் தான் உட்காந்து செக் பண்ணணும். எவன் இல்லையா கொடுத்தவன் ஃபார்ம் இல்லையா, எவன் எல்லாம் வந்து லிஸ்ட்ல வரலையா, அவனை வீடு தேடி போய் பார்க்கறது தானே sir வேலை. இதுல வீடு வீடா போய் பாக்குறாங்க. ஏன் இவ்வளவு பதறாங்கன்னா, ஒரு 4 மாசம் 5 மாசம் பண்ண வேண்டிய ப்ராசஸ் இது. இவங்க ஒரே மாசத்துல பண்ணி முடிக்கிறேன். 6.5 கோடி பேர் இருப்பா.
6.5 கோடி பேர் நீ சுலபமா கணக்கு போட்டாலும் 2 கோடி குடும்பம் வச்சுக்க. 2 கோடி குடும்பத்துக்கு நீ ஒரே மாசம் முடிக்கணும்னா ஒரு நாளைக்கு 6 லட்சம் குடும்பத்தை பார்க்கணும். ஒரு நாளைக்கு 6 லட்சம் குடும்பத்தை பார்க்கறதுன்னா 6 லட்சம் குடும்பத்தை நீ கணக்கு போட்டு பாரு. ஒரு குடும்பத்துக்கு மினிமம் 1/4 மணி நேரம் 15 நிமிஷம், மினிமம் 15 நிமிஷம். ஒரு மணி நேரத்துக்கு 4 பேர் 4 குடும்பம் தான் நீ பார்க்கலாம். ஒரு மணி நேரத்துக்கு 4 குடும்பம் பார்க்கறதா இருந்தா 8 மணி நேரம் நீ தொடர்ந்து அதே வேலையை பார்க்குற மாதிரி இருந்தா 8 32 குடும்பம் தான் பார்க்கலாம். இதுல சாப்பாடு, டீ, போக்குவரத்து, பேச்சு கீச்சு இதெல்லாம் இருக்கு. 10 மணி நேரம் காலைல 9 மணி ஆரம்பிச்சாலும் 7 மணி வரையும் அந்த வேலையை பார்க்கணும். கிட்டத்தட்ட 20,000 பேர் இந்த வேலையில இருக்கணும். 20,000 பேர் எங்கேருந்து எடுத்த? வெறும் ஒரு மாசத்துல 20,000 பேர் எங்கேருந்து எடுத்த? முதல்ல இந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்றதுக்கு கசட்ல கொடுக்கணுமா சார்? ஒரு அறிவிப்பை கொடுக்கணுமா? என்ன, நாங்க இந்த மாதிரி ஓட்டரை ஃப்ரீஸ் பண்ண போறோம், ஓட்டர் ஐடியெல்லாம் ஃப்ரீஸ் பண்ண போறோம், அதுக்கப்புறம் நாங்க இந்த வேலையை ஆரம்பிக்க போறோம், எல்லாரும் ரெடியா இருங்க. அவன் என்னென்ன இப்போ ரெண்டாவது, இப்போ உண்மையில தமிழ்நாட்டில் இந்த டைம்ல பண்ணவே முடியாது. இப்போ நவம்பர் 4லேருந்து டிசம்பர் 4 வரை வச்சிருக்கேன்றாங்க. டிசம்பர் 4 இங்க ஏற்கனவே இருக்கிற வேலையை பார்க்கறதுக்கு ஆள் இல்லாம திண்டாடிக்கிட்டு கிடக்குறாங்க. இதுல எப்படி இவ்வளவு பேர் இறக்குவாங்கன்றது தெரியல. ஒரு வேளை இறக்கி அவன்ட்டு ஏதாச்சும் டாக்குமெண்ட் மிஸ் ஆனாலும் அந்த டாக்குமெண்ட்டை தேடி அவன் இன்னொரு இடத்துக்கு தான் போகணும். அவன் வேற வேலையில போய் உட்கார்ந்துருப்பான். ஒரு இளவும் இங்க போய் ஒழுங்கா சேராது, சேராது. அப்புறம் எப்படி கொண்டு வருவீங்க? இப்போ உங்களோட இது எல்லாமே இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது. ஆனா கோர்ட்டுக்கு போயிட்டு இதை பண்ண முடியுமா அப்படின்றது உண்மையிலே எனக்கு தெரியல. ஏன்னா பீகார்ல எதுவுமே பேசாம தான் இருந்துச்சு. இருக்கிற எல்லா லாவையும் எல்லா சட்டத்தையும் மீறி தான் election commission இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கு. அது சுப்ரீம் கோர்ட் வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. இப்ப போயிட்டு எலெக்ஷன் அதான் அவங்க ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க sir. Enumeration form இங்க கேரளால கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா இடத்துலயும் ஓடிட்டு இருக்கு. அவன் எவன் பேச்சையும் கேட்க போறது இல்லை. நான் என் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்ட்டானா முடிஞ்சு போச்சு. இப்போ ஒட்டு மொத்தமா என்ன பண்ணலாம் அப்படின்னா, யாருமே enumeration form கொடுக்காதீங்க, யாருமே கொடுக்காதீங்க. அதை பத்தி எந்த கவலையும் கிடையாது. போனா தானே அவன் இது வேலிட், இது வேலிட் இல்லை, சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் இல்லை, ஏதாச்சும் ஒண்ணு அவனுக்கு தோணுன்னு சொல்லிட்டு இருப்பான். எந்த இடத்துலயுமே கொடுக்கலன்னா என்ன பண்ணுவ? அதிகபட்சம் அதான் இப்ப அதே நேரத்தில் அவங்க அதுக்கு ரெடியா இருக்காங்க. ஒரு பூத்துல ஒரு 1000 பேர் 2000 பேர் கொடுக்கல அப்படின்னா அந்த 2000 ஓட்டு கிடையாது, கிடையாது, அவ்வளவுதான். ஒட்டு மொத்தமா இவங்க அந்த ஸ்குவீஸ் பண்ணி ஒரு டாக்குமெண்ட் சொல்லுது சார், கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு 12 கோடி பேர் தூக்கியிருக்காங்களாம். 2019ல இருந்து 12 கோடி பேர் தூக்கியிருக்காங்களாம். இது வெளியில இது வரைக்கும் யாருக்கு எதுவும் வெளியில தெரியாம இருந்தது. ஆனா இந்த தூக்கப்பட்ட அத்தனை பேருமே சிறுபான்மையினர், பழங்குடியினர், வேண்டப்படாதவங்க. இது அத்தனை தான் சைலண்டா எல்லா இடத்துலயும் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இப்ப இது வரைக்கும் அன்அபிஷியலா பண்ணிட்டு இருந்தவங்க அபிஷியலா இப்ப பண்றதுக்கு கிளம்பிட்டாங்களா சார்? பார்ப்போம். இதெல்லாம் வந்து சேர்றது தான். இதுக்கப்புறம் இன்னமும் சில கேடிகள்லாம் நம்ம கூடவே சுத்திக்கிட்டு திரியிறாங்க. அது ஏன் அவங்க வேட்டியை பிடிச்சா சுத்தி திரியிறாங்கன்றது தெரியல. ஆனா இதுக்கெல்லாம் சேர்த்து ஒட்டு மொத்தமா நல்லா தெரிஞ்சுக்க, வெளியில இருந்து ஆதரவு கொடுக்குறவனுக்கும் சரி, வெளியில இருந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறவனுக்கும் சரி, இது ஒவ்வொருத்தருக்கும். இப்ப நயினாரண்ணன் சொல்லியிருக்காப்புல, இது வந்து திமுக வேணும்னே பண்ணுது, பொலிட்டிக்கலா கொண்டு போகுது. திருநெல்வேலியில எவனுக்கெல்லாம் ஓட்டு இல்லைன்னு சொல்லி உள்ள வருதோ அத்தனை பேரும் நயினாரண்ணன் வீட்டு வாசல்ல போய் நில்லுங்க, அண்ணன் எல்லாத்துக்குமா சேர்த்து ஒரே அடியா ஏற்பாடு பண்ணி கொடுப்பாரு. அதை ஒத்துக்கிறீங்களானே? ஏரியாவுக்கு ஒரு பாஜக ரெப்ரசன்டேட்டிவ் போடுங்க பார்ப்போம். அதை யார் யாரெல்லாம் ஓட்டு தைரியம் இருந்தா சொல்லுங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரே ஒரு ஆள். உங்களுக்கு ஓட்டுல உங்க ஓட்டுல ஏதாவது பிரச்சனையா இருந்தா உங்களுக்கு நாங்க வந்து நிற்போம், நான் வந்து சரி பண்ணி தர்றேன். வாக்குறுதியை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க என்ன வேணாலும் பேசுங்க. சரியா? நன்றி.